கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரத்தை இன்றைய தினம் நீ பெற்று விட்டாய். உன்னுடைய சிந்தனை பலப்படும், படைப்பாற்றல் அதிகமாகும், ஆன்மீக உயர்வு பெருக்கெடுக்கும். இவையெல்லாம் என்னுடைய அருளினால் உன்னை இப்பொழுது சூழும். பிறர் இல்லாத பொழுதுதான் நீ உன்னுடைய ஆன்மாவின் குரலை கேட்க முடிகின்றது. சில நேரங்களில் தனிமை உன்னை பலப்படுத்துவதற்காக என்பதை தெரிந்து கொள். யாரோ ஒருவரை நினைத்து உன்னுடைய நெஞ்சம் பதை பதைக்கின்றது. அவர்களுடைய நினைவுகள் ஒரு பக்கம் உனக்கு ஆறுதலாக இருந்தாலும் மறுபக்கம் ஏதோ ஒரு சுமையை கொடுக்கின்றது, கண்ணீரை தருகின்றது. நினைவுகள் சில நேரங்களில் இனிமையாக தோன்றினாலும் மனதின் மென்மையை கிழிக்கும் கூர்மையான பட்டு நூல்கள் போல சில சமயம் செயல்பட்டு விடுகின்றது. இதனால் உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய நன்மையை நீ தவறவிட்டாய். அந்த கண்ணீர் உன் மனதை வேதனைப்படுத்தி நீ செய்ய வேண்டிய சில கடமைகளை தவற விட்டு விட்டது. ஆனால் இப்பொழுது என் மீதான பக்தியின் காரணமாகவும் நீ என்னை வழிபட்டதன் காரணமாகவும் மனமுருகி வேண்டி நின்றதன் காரணமாகவும் அத்தனையும் வரமாக மாறி உன் கரத்தில் நான் கிடைக்க செய்துள்ளேன். நிம்மதியை தேடினாய், முருகனை நாடினாய். வெறும் கையோடு நான் உன்னை அனுப்ப போவது இல்லை. என் அன்பு குழந்தையாகிய உன் கரம் நிறைய வரங்களை கொடுத்துதான் அனுப்பப் போகின்றேன். கண்ணீர் சிந்திய இடத்தில் புன்னகை மலரும். வேதனைப்பட்ட இடத்திற்கு மருந்து அந்த ரணத்தை ஆற்றிவிடும். பட்ட அவமானங்கள் எல்லாம் இப்பொழுது பாராட்டாகும். பட்ட கஷ்டங்கள் எல்லாம் செல்வமாக மாறும். இது அனைத்தும் இன்றைய தினம் உன் வாழ்க்கையில் கிடைத்துவிடும். படக்கூடாத கஷ்டங்களை எல்லாம் வாழ்க்கையில் அனுதினமும் சந்தித்து வருகின்றாய். எல்லையை மீறி சிலருடைய சொற்களும் செயல்களும் உன்னை வேதனைப்படுத்தி வருகின்றது. உன்னுடைய நடத்தை பலருக்கு பிடிக்காமலும் புரிந்து கொள்ள முடியாமலும் திகழ்கின்றது. உன்னுடைய மென்மையான குணமும் உன்னுடைய பலத்தையும் அறிந்து கொள்ள அவர்களுடைய மதிக்கு எட்டவில்லை. யார் எப்படி இருந்தாலும் மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். உன் மன அமைதியை குலைக்கக்கூடிய விஷயத்தை எப்பொழுதும் நீ சிந்தித்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. தனிமை துன்பமாக மாறாத அளவிற்கு சட்டென கடமைகளை செய்ய முன்வா. தெய்வீக தியான நேரத்தை பயன்படுத்து. கடவுளோடு பேசத் தொடங்கு. ஒரு வேதனையும் இனி உனக்கு கிடையாது. எதை நம்பி இறங்கினாயோ அது இப்பொழுது உனக்கு நன்மையாக தான் மாறும். கிடைக்காத நன்மைகள் எல்லாம் இப்பொழுது ஒன்று சேர்ந்து வந்து கிடைக்கும் பொழுது உன்னை அது மெதுவாக இன்பப்படுத்தும். யாரும் இல்லாததை நினைத்து கவலைப்பட்டாய். சிலரிடம் நீ சார்ந்து இருந்தாய். அந்த நிலை இனிமேல் இல்லை. உன்னை சார்ந்து பலர் இருக்கக்கூடிய நிலைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் உயர்வும் கிடைக்கும்.
வாழ்க்கை கற்றுக் கொடுக்காத பாடமில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுத்து உன்னை மேன்மை அடையதான் செய்திருக்கின்றது. மனிதர்கள் விட்டு போகலாம், ஆனால் கடவுள் ஒரு பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற நிமிடத்தில் நீ இருந்தால் கடவுள் நான் உன்னோடு மெதுவாக பேசி நான் இருக்கின்றேன், உன் மனதை நான் அறிவேன், உன்னுள் இருக்கும் தெய்வத்தை நீ உணர்ந்து கொள் என்று என் குரல் உன் மதிக்கு கேட்கும். நீ விரும்பிய அனைத்தையும் இனி சுலபமாக பெறுவாய். தடைகளற்ற முன்னேற்றத்தை இனி நீ காண்பாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உயர்வு உனக்கு உண்டு. நல்லது நடக்கும்.